மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது திருஞான சம்பந்த பெருமான் அருளிய தேவாரம். இதிலே 2478வது கவி, இறைக்கவி. இந்த கவி திருத்தங்கூர் என்னும் ஊரிலே இருக்கும் ஒரு தலத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த திருத்தங்கூர், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் இதன் இடையே திருநெல்லிக்காவல். அந்த திருநெல்லிக்காவல் புகைவண்டி நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த ஆலயம். இங்குதான் திருஞான சம்பந்த பெருமான் இந்த கவியை பாடியதாக வரலாறு. நண்பர்களே, இது ஆலயத்தை பற்றி கூறியிருந்தாலும் இந்த உடல் என்னும் ஆலயத்தை பற்றித்தான் கூறப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமது உடல் ஒரு மிகப்பெரிய ஆலயம். இந்த ஆலயத்தை நாம் வழிபட்டால் நமக்கு அனைத்தும் கிடைக்கும். நாம் கேட்டது நடக்கும், நினைப்பது நடக்கும். எனவே நண்பர்களே, இந்த ஆலயத்தை எப்படி பேணி காத்து அதன் வழியாக இது ஒரு உடல் என்பது இறைவனை காணக்கூடிய ஒரு நிலை. இந்த உடல் வழியாகத்தான் இறைவனை காண முடியும். இந்த உடலுக்குள்ளே இறைவன் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறான். நாம் உணவு உண்கிறோம். இந்த உண்ட உணவு தாதுக்களாக பிரிக்கப்படுகிறது. நமது வேலை இந்த ஒரு கவளம் உணவை எடுத்து வாயில் போடுகிறோம், அவ்வளவுதான். மற்றபடி நடக்கும் அனைத்து செயல்களும் இறையாற்றலே. 7 தாதுக்களாக பிரிக்கப்பட்டு அந்த 7 தாதுக்களும் உடல் நிலை வளர்ச்சிக்கு தேவையான ஒரு ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறது இறைநிலை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு நிலையும் இறை ஏற்பாட்டால் நடந்து கொண்டிருக்கிறது என்ற நிலையை உணர்ந்து இந்த இறைவன் எப்படி இருப்பான் என்பதை பற்றி ஆராய்ச்சி நிலையில் ஈடுபட்டார்கள் தவ யோகிகள், சித்த புருஷர்கள், அருளாளர்கள். இதன் வழியாக கிடைக்கப்பட்ட விடைதான் தவம், தியானம், நோன்பு, வேள்வி. இதன் வழியாக இறைவனை ஜோதி வடிவமாக கண்டார்கள். இதுதான் இறை உருவம். இறைவிற்கு ஒரு முழுமையான உருவம் கிடையாது. இது எப்பொழுதும் மாறக்கூடிய தன்மையில் இருக்கிறது, ஒளி வடிவமாக இருக்கிறது என்பதை பல அருளாளர்கள், வள்ளல் பெருமான் உட்பட அனைத்து ஞான பெருமக்களும் கண்டு மகிழ்ந்தார்கள். அந்த மகிழ்வின் மூலம் கவி இயற்றினார்கள். அந்த கவியின் மூலம் நிறைய விளக்கம் கிடைத்திருக்கிறது. இந்த விளக்கத்தை நாம் உணர்ந்து கொண்டோமா?
நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நாம் மனிதனாக பிறந்து விட்டோம். இந்த மனிதனாக பிறந்துவிட்ட நிலையிலே ஒரு உலக மயக்கம் என்கிற நிலையிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த பக்கத்தை மறந்து விடுகிறோம். இறைவன் எப்படி இருப்பான் என்கின்ற ஒரு அற்புதத்தை காண வேண்டாமா? அந்த அற்புதத்தை காண வேண்டுமென்றால் அவசியம் நமக்கு தேவை தியானம். இதைத்தான் அனைத்து ஞான பெருமக்களும் நமக்கு உணர்த்துகிறார்கள். சரி, இந்த கவியிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். 2478வது கவி, தேவாரம், திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. இந்த கவியை நான் வாசித்து விடுகிறேன். இதற்கு நான் பொருள் சொல்கிறேன். உங்களுக்கு உண்மையான பொருள் இங்கே உங்களுக்கு நான் விளக்க காத்திருக்கிறேன். இப்பொழுது கவி. பண்டு நான் செய்த வினைகள் பறையவோர் நெறியருள் பயப்பர், கொண்டல் வான்மதி சூடி குரைகடல் விடம் அணிகண்டார், வண்டு மாமலர் ஊதி மது உண இதழ்வெறி எய்தி விண்ட வார்பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்று அமர்ந்தாரே. இதுதான் பாடல். இந்த பாடலை இப்பொழுது இசையோடு கேளுங்கள்.
பண்டு நாம் செய்த வினைகள் பறையவோர் நெறி அருள் பயப்பார், கொண்டல் வான்மதி சூடி குரை கடல் விடமணி கண்டர், வண்டு மாமலர் ஊதி மது உண்ண இதழ் மறிவெய்தி விண்டவார் பொழில் தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. ஏ.
இசையோடு கேட்டிருப்பீர்கள். இப்பொழுது வரிக்கு வரி உங்களுக்கு விளக்கம். பண்டு நான் செய்த வினைகள் பறையவோர் நெறியருள் பயப்பார். இதற்கு என்ன பொருள்? பண்டு என்பது முன்பு, முன்னர் என்பது பொருள். நான் செய்த வினைகள், இந்த வினைகள் என்பது ஏற்கனவே இந்த 10 பதியங்களிலுமே வினைகள் பற்றித்தான் கூறப்பட்டிருக்கிறது. இந்த வினைகள் என்பது கர்மா. கர்மா என்பது என்ன? அதாவது ஆகாமிய கர்மம், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம். நாம் புல் முதல் மனிதன் வரையில் வந்தாகிவிட்டது. இங்கே என்னென்ன செயல்கள் வழியாக நமக்கு நல்ல செயல்களோ அல்லது தீய செயல்களோ செய்திருக்கிறோமோ அது நமது கருமையத்திலே வழி வழியாக பதிந்து அது நமது வித்து நாதம் வழியாக இந்த உருவத்திலே பதிந்து விடுகிறது கருமையத்திலே. இந்த கருமையத்திலே பதிந்த வித்துநாதன் வழியாக பதிந்த இந்த பதிவு, அந்த பதிவிற்கு ஏற்ற விளைவுகள் வழியாகத்தான் நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் இன்பம் துன்பம். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இப்போ ஆகாமியம் என்பது என்ன? மூன்று வினைகள் இருக்கிறது. ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம். ஆகாமியம் என்பது இப்பொழுது பிரசன்ட், இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கும் செயல், இதன் மூலம் கிடைக்கக்கூடிய விளைவு. சஞ்சிதம் என்பது பழைய வினை, பிறவி தொடர் வழியாக இதுவரையில் நாம் செய்த வினையை பதிவு, அதுதான் சஞ்சித கர்மம் என்று சஞ்சித வினை. பிராரப்தம் என்பது இந்த சஞ்சித கர்மா மூலம் கிடைக்கப்பட்ட ஒரு விளைவுகள் இருக்கிறது அல்லவா, பழைய வினை, இதை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற நிலை. அந்த அனுபவித்தே ஆக வேண்டிய நிலையிலே இருக்கக்கூடிய வினைதான் இங்கே பிராரப்தம் என்று நமது ஞான பெருமக்கள் கூறுகிறார்கள். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பறையவோர், இந்த பறையவோர் என்பது என்ன? இந்த வினைகள் முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும். நாம் இறைநிலையோடு இணைய வேண்டும், இறைப்பொருளாகவே மாற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பிறவி பயன் முடிந்து வீடு வேறு என்கின்ற நிலை நமக்கு கிடைக்கிறது. எனவே பறையவோர் என்பது, பறைய என்பது பரத்தல் என்று பொருள். பரத்தல் என்றால் நீங்குதல். இதை நீங்கிவிடும். எப்படி நீங்கிவிடும்? அதற்கு நெறியருள். நெறியருள் என்பது என்ன? நெறியருள் என்பது வீடு வேறு. வீடு வேறு அதாவது பறந்து வீடு வேறு. நெறி என்பது வீடு வேறு என்று பொருள். வீடு வேறு என்று சொல்லக்கூடிய நிலையை நமக்கு பயப்பார் என்றால் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? இதற்கான உழைப்பு என்ன? நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பிறவி பயன் என்ற நிலையிலே இந்த பிறப்பு அறுக்கும் நிலையை உற்பத்தி செய்யப்பட வேண்டும். பழைய வினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் அடுத்த வரியிலே கொண்டல் வான்மதி சூடி குறைகடல் விடம் அணிகண்டார். இங்கே கொண்டல் என்பது என்ன? கொண்டல் என்பது இங்கே காற்று. கொண்டல் என்பது காற்று. வான்மதி, வான்மதி என்பது பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் என்பது நெற்றி, நமது தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இது பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பி என்பது நாம் தவமேற்றும் போது ஒரு திரவத்தை சுரக்கிறது. இது மெலாட்டினின் என்கின்ற திரவம். அந்த மெலாட்டினின் என்கின்ற திரவம்தான் நமக்கு அந்த இறைநிலையை நமக்கு உள்ளுக்குள்ளே ஊற வைக்கிறது. அந்த திரவம் சுரந்த பிறகு நமக்கு இறை உணர்வு ஏற்படுகிறது. அந்த இறை உணர்வு வழியாகத்தான் இறையை நாம் உணர்ந்து கொள்கிறோம். இதுதான் வான்மதி. வான்மதி என்பது பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் என்பது அரைவட்ட வடிவத்தில் இருக்கிறது. இது பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பி பெயர் வர காரணம் பைன் கோன். பைன் என்பது அரைவட்டம், அரைவட்ட கூம்பு, அரைவட்ட கூம்பு, அதுதான் பைன் கோன். சூடி குறைகடல் விடம் அணி கண்டார். இந்த குறைகடல் என்பது, கடல் என்பது சக்கரம்.
சரியா? சக்கரம், குறை என்பது ஒளி. அதாவது இந்த கடல் என்பது சக்கரம். இந்த சக்கரங்கள் எங்கே இருக்கிறது என்றால் நமது உடலிலே முதுகுத்தண்டு வழியாக மேலே சென்று கொண்டிருக்கிறது குண்டலினி. அந்த குண்டலினியை கடத்தக்கூடிய நிலைதான் இந்த சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் 7 சக்கரங்கள் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்கின்ற 7 சக்கரங்கள். இந்த 7 சக்கரங்கள் வழியாகத்தான் இந்த குண்டலினி மகாசக்தி தவமேற்றும் போது மூலாதாரத்திலிருந்து எழும்பி சக்கரங்கள் வழியாக மேலே சென்று நெற்றி புருவத்திலே இருந்து அமர்ந்து நடனம் புரிந்து அதன் பிறகு துரியத்திலே இருந்து அங்கே நிறைய வேலைகள் செய்கிறது. அப்பொழுதுதான் இந்த பீனியல் சுரப்பி இயங்குகிறது. வான்மதி என்று சொல்லக்கூடிய அரைவட்ட பிறைச்சந்திரன் இயங்குகிறது. மெலட்டனின் என்கின்ற திரவம் சுரக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் 7 கடல். விடம் அணி. விடம் என்பது பாம்பு. விடம் என்பது பாம்பு. விடம் அணி என்பது பாம்பை அணிந்திருப்பவர். விடம் என்பது பாம்பு, அணி என்பது பாம்பு அணிந்திருக்கக்கூடிய நிலை. எங்கே மூலாதாரத்திலே பாம்பு எப்படி மேல் நோக்கி வளைந்து செல்கிறதோ, ஊர்ந்து செல்கிறதோ, அதுபோல முதுகுத்தண்டு வழியாக கண்ணுக்கு தெரியாத மிக நுண்ணிய துளைகள் வழியாக வளைந்து வளைந்து செல்கிறது. வளைந்து வளைந்து செல்லும் நிலைதான் இங்கே பாம்பு என்று கூறப்படுகிறது. உள்ளே பாம்பு என்ற நிலை கிடையாது. பாம்பு போல இயக்கம் கொண்ட ஒரு நிலைதான் குண்டலினி மகாசக்தி. கண்டர், கண்டர் என்றால் அந்த பாம்பு குண்டலினி மகாசக்தியை கொண்டிருக்கும் இந்த உடல். இந்த உடல் வழியாகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உடல் வழியாகத்தான் செயல்களை செய்தோம். இந்த உடல் வழியாகத்தான் பஞ்ச இந்திரியங்கள் வழியாக பஞ்சதன் மாத்திரை என்று சொல்லக்கூடிய நிலை மெய்வாய் கண்மூக்கு செவி மூலம் உணர்தல், பார்த்தல், சுவைத்தல், கேட்டல், நுகர்தல் என்ற நிலையிலே இருந்து கொண்டு இந்த தன்மாத்திரை வழியாகத்தான் இன்பமோ துன்பமோ நாம் துய்த்தோம். நமக்கு துய்த்து கொண்டோம், பிறருக்கும் துய்த்தோம். அந்த நிலையிலே நாம் என்ன செயல் செய்தோமோ அதற்கேற்ற வினை விளைவு வரத்தான் செய்யும். எனவே அந்த நிலை வரும்போது அதனால் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது அல்லவா, அதுதான் இங்கே கூறப்படுகிறது. அந்த குண்டலினி மகாசக்தி வழியாக இந்த சக்கரங்கள் தாண்டி நெற்றி புருவத்திலே அமர்ந்து தலை உச்சியிலே இருக்கக்கூடிய துரிய நிலையிலே ஒரு மிகப்பெரிய நிலையை ஏற்படுத்துகிறது. இதுதான் துரியம் என்று சொல்லக்கூடிய தாமரை வழியாக தாமரை எங்கு இருக்கிறது, அந்த தாமரை வழியாக தாமரை மலர்கிறது, அங்கே அமுதம் சுரக்கிறது. அதை பற்றி இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அடுத்த வரியிலே சொல்கிறார், வண்டு வண்டு மாமலர் ஊதி என்கிறார். வண்டு என்பது என்ன? வண்டு என்பது கைவலை என்று பொருள். கைவலை என்பது இங்கே நாசி. இந்த நாசி வழியாக மாமலர். மாமலர் என்பது என்ன? மாமலர் என்பது இங்கே காற்று. அந்த கொண்டல் என்ற காற்று இருக்கிறதுவா, அதுதான் இங்கே மாமலர். அந்த மாமலர் என்பது வடகலை இடகலை சுழுமுனை. இந்த வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்ட இறை சுவாசம் இங்கே நமது நாசி வழியாக. வண்டு என்பது கைவலை, கைவலை என்பது குறுகு, குறுகு என்பது இங்கே நாசி. இந்த நாசி வழியாகத்தான் நமக்கு இங்கே காற்று சுவாசம் ஏற்றப்படுகிறது. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாசி வழியாக ஏற்றப்படும் வாங்கப்படும் இறைக்காற்று, அந்த காற்றின் வழியாக வடகலை இடகலை சுழுமுனையாக இங்கே பெறப்பட்டு, சுழுமுனை என்பது வடகலை என்பது சூரியன், இடகலை என்பது சந்திரன், சுழுமுனை என்பது சூரிய சந்திர கலவை. இந்த கலவை வழியாக நடுநாடி என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவம் இயங்குகிறது. இயங்கும்போது அங்க சுடர், ஞானச்சுடர், அருட்பெருஞ்சோதி சுடர் என்று எதை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அங்கே நெற்றி புருவம் அங்கே எரிகிறது, பற்றி எரிகிறது. அங்கேதான் அந்த இறைவன் கண்கொள்ளா காட்சியாக, அகண்டாகார காட்சியாக இருந்து அருள் புரிகிறான். இந்த அருட்காட்சியை பார்க்க வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டியது தவம், தவம், தவம். தியானம் என்ற நிலை மட்டுமே நமக்கு இறைவனோடு இறைக்கலப்பு பெறும் நிலை மட்டுமே இறைவனை காணக்கூடிய காட்சி. வேறு எங்கும் நீங்கள் இறைவனை காண முடியாது. இது உண்மை, உண்மை, உண்மை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. எனவே தியான நிலை தவிர வேறு எந்த நிலையிலேயும் இறைவனை காண முடியாது. நாம் பார்க்கும் புறக்காட்சியெல்லாம் ஒரு மாயக்காட்சியே. இறைவனை காண வேண்டும், இறைவனோடு இணைய வேண்டும் என்றால் தியானம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக கொள்ளப்பட வேண்டும். இதுதான் பாவத்தை போக்கக்கூடிய நமது செயல்களை அனைத்தையுமே பாவ நிலையில் இருந்தால் அதை பொசுக்கக்கூடிய நிலை இந்த தியான நிலையே. இந்த தியான நிலையிலே ஏற்படக்கூடிய சுத்த அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பு இறை காட்சி தான் அங்கே உள்ளே இருந்து கொண்டு நமக்கு ஒரு ஜோதி வடிவமாக எரிந்து கொண்டிருக்கிறது.
இந்த நிலையை கண்டுவிட்டால் நமக்கு வேறு எந்த நிலையும் தேவைப்படாது. அவ்வளவு ஆனந்தம் நண்பர்களே. இதை அனுபவித்து பார்த்தால் ஒழிய வேறு நான் எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. இது ஒரு அனுபவ நிலை, ஆனந்த நிலை. இந்த அனுபவம் என்பது உங்களுக்கு ஏற்படப்பட வேண்டும். எப்படி உணவு உண்ணும்போது அதன் சுவை உங்களுக்கு தெரிகிறதோ, அந்த சுவையை தன்மையை எப்படி நீங்கள் உணர்கிறீர்களோ அது போலத்தான் இது. ஒரு சுவை எப்படி இருக்கும் என்று கேட்டால் உங்களால் விளக்க முடியுமா? முடியாது. இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு என்பது ஒரு சுவை. இந்த சுவை எப்படி இருக்கும் என்று கேட்டால் உங்களால் உணரத்தான் முடியும் ஒழிய இதற்கான விளக்கம் சொல்ல முடியாது. அது போலத்தான் தவமும். தவம் அதன் வழியாக கண்ட இறைக்காட்சியை உங்களால் விளக்க முடியாது. அந்த இறைக்காட்சியை உணரத்தான் முடியும். எனவே தவம் ஏற்றுங்கள், அதன் மூலம் இந்த இறைக்காட்சியை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. அடுத்து என்ன சொல்ற, மாமலர் ஊதி, ஊதுதல் என்றால் தவம். ஊதி மது உண, மது என்பது இங்கே என்ன? கல், இறை மயக்கம் தரக்கூடிய கல். அந்த மது உணவு, மது உணவு என்பது என்ன? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த சக்கரங்கள் இருக்கிறது, இதன் வழியாக துரிய நிலைக்கு செல்கிறது. ஆக்கினை சக்கரம் இயங்குகிறது. துரிய நிலையில் இருக்கும்போது அங்கே தாமரை மலர் என்று சொல்லக்கூடிய 1000 இதழ் தாமரை இருக்கிறது. அந்த 1000 இதழ் தாமரை மலரும் போது அங்கே தேன் சுரக்கிறது. இந்த தேன் சுரந்து விட்டால் நமக்கு பசிப்பினி தாகமற்ற நிலை ஏற்படுகிறது. இது இன்று தவம் ஏற்றி நாளை கிடைக்காது. இது நீண்ட நெடிய பயிற்சி. இந்த நீண்ட நெடிய பயிற்சி வழியாகத்தான் நாம் இந்த உச்சகட்ட நிலையாகிய அந்த அமுதம் சுரக்கும் நிலை ஏற்படும், கல் வடியும் நிலை ஏற்படும். இது ஏற்படும் என்பது மிக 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 பயிற்சியும் முயற்சியும் தேவைப்படுகிறது நண்பர்களே. எனவே இந்த பயிற்சியும் முயற்சியும் மேற்கொண்டால் எப்படி ஞான பெருமக்கள் அந்த இறைநிலையை கண்டார்களோ, தேனை உண்டார்களோ, அதுபோல நாமும் இந்த அமுதம் என்று சொல்லக்கூடிய கல் தேன் அதை உண்ணலாம் நண்பர்களே. வெறி எய்தி, அந்த இதழ் வெறி என்பது மயக்கம், வெறி என்பது மயக்கம். இந்த மது மயக்கம் என்பது இறை மயக்கம். எய்தி என்றால் அதை கிடைக்க பெற்று விண்டவார், விண்டவர், விண்டு என்பது மலை, விண்டு என்பது மலை, மலை என்பது என்ன? நம் தலை. அந்த தலையில இருக்கக்கூடிய நிலையைத்தான் இங்கே கூறுகிறார். விண்டார் பொழில் தெங்கூர். அந்த விண்டார் பொழில் தெங்கூர், பொழில் என்பது சோலை, தோட்டம், பூந்தோட்டம் என்று பல வார்த்தைகள் இருக்கிறது நண்பர்களே. எனவே இந்த பூந்தோட்டம் என்று சொல்லக்கூடிய மலர்ச்சோலையிலே இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்குமோ அதுபோல இறைவனோடு இணைந்தும் போது நமக்கு அப்படி ஒரு ஆனந்தம், பேரானந்தம் கிடைக்கட்டும் என்பதுதான் இங்கே விளக்கப்படுகிறது. எனவே அடுத்த வரியிலே தெங்கூர் வள்ளியம் குன்றமர்ந்தாரே. தெங்கூர் என்பது தேங்காய். இந்த தேங்காய் என்பது என்ன? மூன்று கண்களை உடையது, முக்கண்ணன் என்றும் சொல்லுவார்கள். எனவே இந்த மூன்று கண்களை உடைய தேங்காய் ஏன் இங்கே குறிப்பிடப்படுகிறது என்றால், அந்த மூன்று கண், மூன்றாவது கண் என்பது நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண் வழியாகத்தான் இறைவனை காண முடியும். அங்குதான் அருட்பெருஞ்சோதி நிலை உருவாகிறது. நெருப்பு போல, அதாவது கொன்றை மலர் எப்படி இருக்குமோ நிறத்திலே, அந்த கொன்றை மலர் எப்படி வண்ணமாக இருக்குமோ அது போல இருக்கும் இந்த இறை ஜோதி நிலை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வெள்ளியம் குன்று என்பது என்ன? வெள்ளியம் குன்று என்பது பிரகாச ஒளி. இந்த ஒளிக்கு ஈடான ஒளி வேறு எதுவும் கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஜோதியாக இருக்கும் இந்த இறைநிலையை நாம் உணர வேண்டும் என்றால் நமக்கு தேவை தியானம் என்ற நிலை. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தியானம் செய்தால் நமது வினை தீர்கிறது. வினை தீர்வது மட்டுமல்ல, இறை உணர்வு ஏற்படுகிறது. இறை உணர்வு ஏற்படும் போது நமக்கு ஒரு பேரின்ப பெரும் மயக்கம் ஏற்படுகிறது. இது இறை மயக்கம். இந்த இறை மயக்கத்திற்கு ஈடான மயக்கம் வேறு எதுவுமே இல்லை என் நண்பர்களே. எனவே இந்த இறை மயக்கத்தை நாம் பெற வேண்டும் என்றால், நமது தீவினைகள் அழிய வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் நண்பர்களே. நாம் தியானத்தை மேற்கொண்டால் நாம் வாழ்க்கை மேம்படும். ஞானப்பெருமக்கள் சொன்ன இந்த அற்புத வித்தையை கற்றுக்கொண்டு தியானம் ஏற்றுவோம். தியானத்தின் வழியாக இறைவனை கண்குளிரக் காணுவோம். நாம் உண்மையான மெய்யான தெய்வத்தை காண வேண்டும் என்றால் தியானம் பயில வேண்டும். மற்றும் காணக்கூடிய காட்சிகள் அனைத்துமே வெறும் புறக்காட்சியை, அகக்காட்சியாகத்தான் இறைவனை காண முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.